நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க இமை பொழுதும் எந்நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கோகழியாண்ட குருமணி தன் வாழ்க ஆகமமாகி நின்ற நிற்பான் வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க வேகம் கெடு தாண்ட வேந்த நடி வெல்கிற பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க கரம் குவிவாருள் மகிழும் கோண்கழல்கள் வெல்க சிரம் குவிவாரோங்குவிக்கும் சீரோன் நில்க வெல்க ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாய பிறப்பருக்கும் மந்த நடி போற்றி பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளுமலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ்வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தை எண்ணுதற்கு எட்டாயழிலார் களலிறஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறில்லை இலாதானே நின் பெரும் சீர் ஏன் புகழு மாறும் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமா உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் புயையின் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் எனவோங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாயமான நாம் விமலா பொய்யாயினவெல்லாம் பொயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்சுடரே என் ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கமள விருதி அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில் நாற்றத்தின் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே